பண்ணுறேன் அப்படின்னா இங்கே எறியப்பட்ட வேகத்தை தொடக்க திசை வேகம் யூ அப்படின்னு சொல்கிறேன். இந்த யூ என்ன பண்ணுது அப்படின்னா தரையோட ஒரு குறிப்பிட்ட கோணம் தீட்டாவை ஏற்படுத்துது. அப்போ இந்த யூவை தீட்டாவை பொறுத்து ரெண்டாக பிரிக்கிறேன். எப்போவுமே தீட்டாக்கு பக்கத்தில் உள்ளதை காஸ் தீட்டான்னு சொல்லுவோம், தீட்டாக்கு ஆப்போசிட்டில் உள்ளதை சைன் தீட்டான்னு சொல்லுவோம். அப்போ நான் எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா இது you cos theta, இது you sine theta அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறேன். ஓகேவா? அப்போ இது you cos தீட்டானும் you sign தீட்டாவும் பிரிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த you cos theta நம்ம என்ன சொல்லுவோம்னா யூவோட எக்ஸ் காம்போனன்ட்னு சொல்லுவோம். அப்போ இதுக்கு பேர் யூஎக்ஸ். இந்த you sign தீட்டாவை என்ன சொல்லுவோம்னா யூவோட ஒய் காம்போனன்ட் அப்படின்னு சொல்லுவோம், யூஒய். ஓகேவா? ரைட்டு. அதுக்கப்புறம் எக்ஸ் டைரக்ஷனில் ஏதாவது ஃபோர்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். எக்ஸ் திசையில் நோ ஃபோர்ஸு. அப்போ நம்ம முதல்ல மாதிரி எழுத வேண்டியதான். எக்ஸ் திசையில் என்ன கிடையாது?